இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, விசில் அடிச்சாங்க குஞ்சுங்க என்ன பண்ணிடுதுன்னா எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். ரசிகர்களை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறது தான் சில கிண்டல் பிடிச்சவனுங்களுடைய வேலை. இக்க காணோம் இக்க காணோன்னுட்டு இருக்கானுங்க. எங்கன்னா வெற்றி கழகம்னு இருக்குது. அங்கே வந்து தமிழோட இதில் வந்துங்கன்னா இக்கு வரணும், நியாயமாக இக்கு வரணும்.
ஒற்றுப்பிழை நிறைய இருக்குன்ற விமர்சனம் வந்துகிட்டு இருக்கு.
சிக்கல்ல இருக்கிற தமிழ்நாட்டை மீட்டு எடுக்க நீங்கள் பேரே இல்லாமல் கூட வாங்க, இக்கு இல்லைன்னா என்ன, சிக்கல்ல இருக்க தமிழ்நாடு. அதுக்கு இதெல்லாம் நோண்டி பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் கொள்கை டிஎம்கேவோட கொள்கையை சொல்லுங்க, சொல்லுங்க. admk கொள்கையை சொல்லுங்க. யாருக்கு கொள்கை இருக்குங்க சொல்லுங்க, ஒரு கொள்கை சொல்லுங்க. என்ன உங்க கொள்கை? எதுவுமே கொள்கை கிடையாது. ரஜினியும் இதே மாதிரி கேட்டாங்க, தலை சுத்துதுன்னு அவரை தலை சுத்த வச்சுட்டீங்க. கை கூலிங்கிறதுல நாற்காலிக்கு வந்ததுக்கப்புறம் மாறுங்க. நாற்காலி தான் அல்டிமேட். கைக்கூலிங்கிறது சின்ன வார்த்தை. நாளைக்கே h raja பாராட்டு சொல்லுவார். ஏங்க, ஈவே ராமசாமின்னு ஒரு ஆள் இருக்கார்ல, அந்த ஈவே ராமசாமி அண்ணாதுரையும் கருணாநிதியும் திட்டினா மாதிரி உலகத்தில் யாருமே திட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் எழுபத்தி நாலுல அதே ஈவே ராமசாமி பாராட்டுறாரு.
சுரண்டலும் ஊழலும் நிறைந்த அரசு ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து சாதி மத பிளவுவாத அரசு ஒரு பக்கம் இருக்கு. இது இதுக்கு நடுவுல மக்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. மாற்று அரசியல் கொண்டு வர போறோம்னு சொல்றாரு.
உண்மைதானம்மா, உண்மைதானே.
யார மென்ஷன் பண்றாரு?
திருமாவளவன். எனக்கு திரு விஜய் அவர்கள் இவ்வளோ பீக்கில் இருக்கும்போது துணிஞ்சு இறங்குறாருன்னும் போது அவர் காமன் பார்வை தான். இப்போ அவர் வந்து இந்துக்களை காப்பாற்றணுங்கிறது அவரோட மோட்டிவேஷனாக இருக்காது. கிறிஸ்டினா அப்பா இருக்காரு, நான் ஜோசப்பா இருக்கிறேன், அதனால கிறிஸ்டின்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுன்றதும் இருக்காது அவருக்கு. சீமான் வந்து வாய் தான், ஓகே, வாய் வாத்தியார் அவர் பேசுவார்னு தெரிஞ்சு போச்சு. அது ஒரு லெவலில் போர் அடிச்சிடும். விஜய்க்கு முன்னாடி லிஸ்ட்லேயே வரமாட்டார், அவர் விடுங்க. கருணாநிதிங்கிற அந்த கட்சி நாற்பத்தெட்டில் வந்து வெளியே வராங்க. கிட்டத்தட்ட அறுபத்தேழு வரைக்கும் ஒரு எம்ஜிஆரை வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க. எம்ஜிஆர்னு ஒருத்தர் இல்லைன்னா dmk கிடையாது, தெரியுமா உங்களுக்கு? எம்ஜிஆர் தான் அங்கே தேவைப்பட்டார், திருப்பி அந்த பர்சனாலிட்டி தான் தேவைப்படுது. அது மாதிரி திரு விஜய் அவர்களுக்கு அவருடைய already fame.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
அறிக்கை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தமிழக வெற்றி கழகம் பார்த்துட்டீங்களா?
ஆமாம், படிச்சேம்மா, படித்தேன்.
அதுல விஜயோடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இதுதான் அப்படிங்கிறத தெளிவா குறிப்பிட்டிருக்காரா? நீங்க என்ன பாக்குறீங்க அதுல?
விஜய் அவர்களுடைய அறிக்கையில் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி ஒன்று, நான் இது வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டேன், எனக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய லைஃப்பை கொடுத்துருக்கிறீங்க, பதிலுக்கு நான் செய்யணும்னு ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன், அதுக்கான கால சூழ்நிலை வந்திருக்கு, இதுக்கு நான் வந்து என்னுடைய முதல்ல நான் ரெடி பண்ணுறேன், என்னுடைய இது பண்ண பண்ணுறேன், அதனால் நான் இந்த தேர்தலில் கலந்துக்கல, அடுத்த தேர்தலுக்குள்ள சட்டசபையில் வந்து நிச்சயமாக நாங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவோம், ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் ப்ரீத்திங் டைம் வேணும், அதுக்குள்ளே ஒரு கோடி பேரை இளைஞர்களை சேர்க்கணும், இன்னும் முழு நம்பிக்கை வரணும் எங்களுக்கு, எங்களுக்கே எங்கள் மேலே வரணும் இல்லையா? இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, விசில் அடிச்சாங்க குஞ்சுங்க என்ன பண்ணிடுதுன்னா எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். ரசிகர்களை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறது தான் சில கிண்டல் பிடிச்சவனுங்களுடைய வேலை. அது எப்போவுமே கிண்டல் பண்ணுவாங்க. இப்போவே பாருங்கள், இக்க காணோம் இக்க காணோன்னுட்டு இருக்கானுங்க. எங்கன்னா வெற்றி கழகம்னு இருக்கு. அங்கே வந்து தமிழோட இதில் வந்துங்கன்னா இக்கு வரணும், நியாயமாக இக்கு வரணும்.
ஒற்றுப்பிழை நிறைய இருக்குன்ற விமர்சனம் வந்துகிட்டு இருக்கு.
இல்லை, அது நான் என்ன சொல்றேன்னா, சிக்கல்ல இருக்கிற தமிழ்நாட்டை மீட்டு எடுக்க நீங்க பேரே இல்லாம கூட வாங்க. இக்கு இல்லைன்னா என்ன, சிக்கல்ல இருக்க தமிழ்நாடு, அதுக்கு இதெல்லாம் நோண்டி பார்த்துட்டு இருக்காதீங்க. அவருக்கு
அப்ப முழுக்க முழுக்க மக்களுடைய மக்கள் சேவைக்காக, மக்கள் நலனுக்காக தான் அரசியலுக்குள்ள வராரு நடிகர் விஜய்னு சொல்றீங்க.
ஆமா ஹண்ட்ரட் பர்சன்ட் வேற எதுவாகவும் இருக்க முடியும்
இதுல பொத்தம் பொதுவா வைக்கப்படுற விமர்சனங்களாகிய பணத்தாசையோ பதவியாசையோ நடிகர் விஜய்க்கு இல்லையா?
இருக்காதுமா, இருக்காது. சி, உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு ஆல்ரெடி. ஓகே, உங்களுக்கு ஒரு தமிழ்நாட்டோட ரஜினி சாருக்கு மேலேயும் சம்டைம்ஸ் ரஜினி இவரும் ஒன்று இல்லை, சம்டைம்ஸ் ரஜினி சார் மேலன்ற லெவல் இருக்கு பார்த்தீங்களா? அது ஒரு பெரிய ஸ்டார்டம். அது உங்களுக்கு மனிதனுக்கு என்ன தெரியுங்களா, ஃபர்ஸ்ட் ஆசை என்ன வருங்கன்னா, அவன் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேற்றணும்னு வரும். இது மனிதனுடைய பேசிக். நடிகராக வரணும், சூப்பர் ஸ்டார் ஆகணும், ஆயிட்டாரு. பணம் ஆட்டோமேட்டிக்காக செல்வம் வரணும், செல்வாக்கு வரணும்னு வரும். இதுக்கு அடுத்து புகழ் அப்படின்றது வரும். அடுத்து அதிகார போதை வரும். இதெல்லாம் வந்து ஏஜ், ஒவ்வொரு ஏஜில் அப்படியே டிமாண்ட் மாறிட்டே வரும். இது அதிகார போதையா இருந்ததுன்னு வச்சுங்களேன், இப்போ வேணா சொல்லலாம் அவர் அதிகார போதைக்கு ஆசைப்படுறாருன்னு. அது கிடையவே கிடையாது. ஏன்னா அவருடைய கேரக்டரே பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரம் செஞ்சு எதையும் அடையணுன்ற ஆள் மாதிரி இல்லை அவர். என்ன எனக்கு கிடைக்குதோ அதில் நான் ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிறேன்னு தான் அவருடைய ஸ்டைலாகவே இருக்குது. அது பியூட்டிஃபுல்லாக அவருக்கு இது வரைக்கும் அமைஞ்சிருக்கு.
இல்ல, இங்க எனக்கு ஒரு கேள்வி. அதிகார போதை இல்லாம ரொம்ப ஒரு சாதுவான ஒரு கேரக்டரா தான் நடிகர் விஜய் நம்ம இத்தனை நாள் பார்த்துட்டு இருந்திருக்கோம். ரொம்ப அமைதியா ஆடியோ லான்ச்ல பேசும்போதோ இல்ல இன்டர்வியூஸ்ல பேசும்போதோ திரைத்துறை திரையை தாண்டி நேரடியா அவரை பார்க்கும்போது ரொம்ப சாந்தமான ஒரு கேரக்டரா இருப்பாரு. இவருக்கு இந்த சாந்தமான கேரக்டருக்கு அரசியல் ஒத்து வருமா?
I am waiting அப்படிங்கிற ஒரு சவுண்ட் இருக்குல்ல, அதுக்கு அந்த மட்டும் நீங்கள் இப்போ கட் பண்ணி கிளிப்பிங்கில் பாருங்க, அவருக்குள்ள எவ்வளோ பவர் இருக்குது, எனர்ஜி இருக்குன்னு தெரியும். பார்த்திபன் கூட நீங்கள் சொன்னதை கூட சொன்னார். இப்போ சமீபத்தில் பார்த்திபன் வந்து இவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் மிகவும் மென்மையானவர் இந்த அரசியலுக்கு வருகிறார், சாந்தமானவர் வந்து இதுக்கு வராரு அவர் சொல்லியிருந்தார். அது வந்துங்க இன்னொருத்தர் கூட யாரோ ஒரு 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 ஒருத்தர் சொன்னார், ஒரு ப்ரெஸ் மீட்டு தாங்க மாட்டாருன்னு. நீங்களாம் குழந்தைங்க சொன்னார், ஒருத்தர் சொன்னார் இல்லையா, குழந்தை விஜய் முன்னாடி குழந்தை. எப்படி நான் குழந்தைன்னு சொல்றேன்னு கேளுங்க. ஐம்பது வயசுல இவ்வளோ பெரிய சாதனைங்க, இவ்வளோ பெரிய சாதனை உங்களுக்கு. என்ன உங்களுக்கு பெரிய பர்சனாலிட்டி ஆனலகனா விஜய், ஆனலகனா பெரிய பெரிய டான்ஸர். அவரு டான்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டது. அவர் வந்து அடிப்படையிலே டான்ஸருங்க. அவர் பிரபுதேவா மாதிரி அவங்க அப்பா வந்து பெரிய டான்ஸ் மாஸ்டருங்க அப்படிலாம் கிடையாது. செல்ஃப் ட்ரைனிங் அண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பத்திரிகை அப்படி அவரை கேவலமாக பேசுச்சு. இன்னைக்கு அவருடைய ஃபோட்டோ தான் அந்த பத்திரிகையில் மெயினாக போடுறாங்க. இதெல்லாம் இன்னைக்கு கிண்டல் பண்ணுறனோ அந்த சாதனையெல்லாம் பண்ண சொல்லுங்க, முடியவே முடியாது. You cannot.
இன்றைய தமிழர்கள் வந்து உங்களை அத்தனை பேர் ஒத்துக்கிறான்னு வச்சிங்க ஒரு சினிமாவில், அது சாதாரண விஷயம் கிடையாது.
ஆனா அரசியல் அப்படின்னு வரும்போது நிறைய விமர்சனங்கள் இருக்கும். நம்ம நல்லதே பண்ணா கூட அதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு அதை கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, சர்ச்சைகள் நிறைய எழும்னும் போது ஹேண்டில் பண்றதுக்கான பக்குவம் இருக்கா?
ரொம்ப ஈஸியாக பண்ணுவார். நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் ரியாக்டே பண்ண மாட்டார்.
முதல்ல வைக்கக்கூடிய விமர்சனங்களை ஏத்துக்கிற ஒரு மனப்பான்மை இருக்கா?
என்ன என்ன அவர் என்ன திருடன்னு சொல்லுவீங்களா? என்னென்ன சொல்லுவீங்க? நான் சொல்கிறேன், திருடன்னு சொல்லுவீங்க எதிர்காலத்தில். அவர் அதை பற்றி கேர் பண்ண மாட்டார். ஓகே, ஏன்னா மக்களுக்கு தெரியும் திருட வேண்டிய அவசியம் இல்லைன்னு. எல்லா நடிகனுங்களுக்கும் வயசான காலத்தில் வந்து நிற்பானுங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒட்டுமொத்த ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அந்த குற்றச்சாட்டை விஜயகாந்த் உடைச்சார். ஓரளவுக்கு ரீசனபிளான ஏஜ்லேயே வந்துட்டார். இவர் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ஏஜுக்கு வந்துட்டார். ஸோ நீங்கள் அந்த குற்றச்சாட்டை சொல்ல முடியாது. பணம் கொள்ளடிக்க போகிறான்றதும், நான் பணம் தான் வேணும்னா நான் அங்கேயே சம்பாரிச்சிட்டு இருப்பார், சினிமாலேயே சம்பாரிச்சிட்டு இருக்கலாமே. அப்போ அதெல்லாம் மீறி உள்ள ஒன்று வருங்க. அது நீங்கள் அதை வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸில் நீங்கள் ஒரு சீனை நீங்கள் நான் ஸ்பாட்லலாம் பார்த்துருக்கேன். நான் விஜய் எனக்கு வந்து ஒரு காலகட்டத்தில், இப்போல்லாம் கேப் ஆகி போச்சு, ஒரு காலகட்டத்தில் நாங்கள்லாம் ரொம்ப ட்ராவல் பண்ண அவரோட படம் பண்ணுறதுக்காக நான் ரெண்டு கதை சொல்லும்போது நான் அவரை பார்த்துருக்கும் போது, நீங்கள் சேரில் உட்காந்துருக்கும் போது ஒரு விஜய், கேமரா முன்னாடி வந்தாருன்னா வேற விஜய், உங்களால் பிலீவ் பண்ணவே முடியாது. அதே மாதிரி சேர்ல இல்லாதப்போ ஒரு விஜய், சேர்ல உக்காந்ததுக்கு அப்புறம் ஒரு விஜயை இந்த தமிழ்நாடு பார்க்க போகுது. அது ரெண்டுமே அவர் ட்ரெயின் ஆனவர் தான். உள்ளுக்குள்ள யார் பவராக இருக்காங்களோ, நல்லா நான் சொல்ற இதை கேட்டுங்க, உள்ளுக்குள்ள தன்னை பத்தின ஒரு மிக பிரம்மாண்ட ஒப்பீனியன், தான் என்ன பண்ண போறேங்கிற ஒரு ஃப்ரேம் ஒர்க், என் லைஃப் இவ்வளோதான், இதுக்குள்ளதான் நான் இதை பண்ண போறேன்னு ஃப்ரேம் பண்ணிட்டான் பார்த்தீங்களா, அவங்கள நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் ஃப்ரேம் பண்ணிட்டார். அதனால தான் அவருடைய ஃபேம் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. நாளுக்கு நாள் அந்த ஃபேம் வளர்ந்துக்கிட்டே இருக்கு, ஏன்னா ஃப்ரேம் பண்ணிட்டாரு. அதே மாதிரி தன்னிலை புரிந்தவர். அப்படிப்பட்ட ஒரு ஆள் நீங்கள் ப்ரெஸ் மீட்டில் ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் என்னென்னமோ கேட்பீங்க, உங்கள் கொள்கை என்ன, ஒருத்தர் அதையும் போட்டிருந்தான், இன்னும் கொள்கை என்ன, ஓ டிஎம்கேவோட கொள்கையை சொல்லுங்கய்யா, சொல்லுங்க, admk கொள்கையை சொல்லுங்க, யாருக்கு கொள்கை இருக்குங்க சொல்லுங்க, ஒரு கொள்கை சொல்லுங்க, என்ன உங்க கொள்கை? எதுவுமே கொள்கை கிடையாது. ரஜினி இதே மாதிரி கேட்டாங்க, தலை சுத்துதுன்னு அவரை தலை சுத்த வச்சுட்டீங்க.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் விஜயினுடைய இந்த கட்சி துவக்கம் சார்ந்து ஒரு ட்வீட் ஒன்று வெளியிட்டிருந்தாரு பாராட்டி. தமிழக மக்களை சுரண்டி கொண்டிருக்கும் ஊழல் அரசியலுக்கு எதிராகவும் பாகுபாடற்ற நேர்மையான அரசியல் மாற்றம் உருவாக்கவும் மக்களுக்காக பணியாற்ற Tamilaga Vetri Kazhagam so and so Vijay ஆரம்பிச்சிருக்காரு, அவருக்காக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு. இதுல ஊழல், சுரண்டல் இத மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் குறிப்பிட்டிருக்காரே தவிர நடிகர் விஜய் மற்றும் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு வெளிப்படுத்தியிருந்தாரு, சாதி மத பிளவுவாத அரசியலுக்கு எதிராக அப்படின்ட்டு. இதை பத்தி ஏன் அண்ணாமலை பேசல?
உங்களுக்கு மொத்த இந்தியான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வந்து இந்துக்கள், சரிங்களா? இப்போ இவ்வளோ நாள் குங்குமம் வைக்காத விஜய், அதையும் ஒருத்தன் ஆரம்பிச்சான், இவ்வளோ நாள் குங்குமம் வைக்காத விஜய் இப்போ ஏன் குங்குமத்தோட சுத்துறாருன்னு. அவங்க அம்மா குங்குமம் வச்சு அனுப்பிச்சிருப்பாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ? அவங்க அம்மா குங்குமம் வச்சு அனுப்பிச்சிருப்பாங்க. ஜோசப் விஜய், அவங்க அப்பா ஜோசப்னு வச்சிருப்பாரு, அம்மா குங்குமம் வச்சாங்க, அப்பா ஜோசப்னு வச்சாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
அம்மா வச்ச குங்கும
இதே இடத்துலதான் ஒரு காலகட்டத்துல h raja அவர்கள் கிறிஸ்தவ கைக்கூலி அப்படின்னு நிறைய பேரை விமர்சிச்சிருக்காரு. குறிப்பா விஜய ஜோசப் விஜய்லாம் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. அந்த ஜோசப் அப்படின்ற வார்த்தை வந்து ஏதோ ஏதோ ஒரு கொச்சையான வார்த்தை அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் விமர்சிச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு அந்த ஜோசப் விஜய் உங்களுக்கு தெரியலையா?
கைக்கூலிங்கிறதுல நாற்காலிக்கு வந்ததுக்கு அப்புறம் மாறுங்க. நாற்காலி தான் அல்டிமேட். கைக்கூலிங்கிறது சின்ன வார்த்தை. நாளைக்கே h raja பாராட்டு சொல்லுவார். ஏங்க, ஈவே ராமசாமின்னு ஒரு ஆள் இருக்காருல்ல, அந்த ஈவே ராமசாமி அண்ணாதுரையும் கருணாநிதியும் திட்டினா மாதிரி உலகத்துல யாருமே திட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் எழுபத்தி நாலுல அதே ஈவே ராமசாமி பாராட்டுறாரு. திருப்பி இவங்க எழுபத்தி ரெண்டுல கருணாநிதி வந்து சாலிடா ஜெயிக்குது dmk, அப்ப பாராட்டு தெரிவிக்கிறாரு. அதனால இங்க எப்படின்னா
ஒரு வெற்றின்னு வரும்போது பாராட்டுறது அப்படிங்கிறது நிதர்சனம் தானே சார்.
ஒத்துக்கணும் இல்ல, வெற்றி எங்க இருந்து வருது? மக்கள் த நான் ஏன் விஜயகாந்த் சாரை இவ்வளவு பாராட்டுறேன்? நான் இது வரைக்கும் விஜயகாந்த் சாரை பாராட்டல, நான் ரஜினி சாரோட ஃபேன், நான் ரஜினிக்காக தான் பேசியிருக்கேன். ஆனா மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து நிக்கிறாங்க இல்லையா, அதுக்கு நீங்க சல்யூட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா மக்கள் தான் பெரிய ஆளு. அது மாதிரி மக்கள் தான் ஒரு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப நீங்க அந்த தேர்ந்தெடுத்த ஆள் தனியாள் கிடையாது அவன். அதுக்கப்புறம் அவன் மக்களோட பிரதிநிதி. நீங்க அவனை திட்டினா மக்களை திட்டுற மாதிரி, சரிங்களா? அவனை பாராட்டினா மக்களை பாராட்டுற மாதிரி. அதனால் நீங்க வெற்றின்னு வந்து வந்துருச்சுன்னா நாற்காலியில உக்காந்துட்டா கைக்கூலின்னு சொன்னவங்க கூட கை கட்டி தான் நிக்கணும். அது வரும், திரு விஜய் அவர்களுக்கு நிச்சயமாக வரும்.
அப்ப விஜய் அவர்கள் நாற்காலி ஏறும்போது h raja கை கட்டி நிப்பாரு.
ஏன் ஒய் not, ஏன் நிக்க கூடாது? அவர் என்ன இவரா அவரு h raja என்ன இவரா அவரு தமிழக முதல்வர் இவர் ஆயிட்டார்னா போய் பாராட்டு சொல்லி தானே ஆகணும்.
சுரண்டலும் ஊழலும் நிறைந்த அரசு ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து சாதி மத பிளவுவாத அரசு ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு இதுக்கு நடுவுல மக்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. மாற்று அரசியல் கொண்டு வர போறேன்னு சொல்றாரு.
உண்மைதானம்மா, உண்மைதானே.
யாரை மென்ஷன் பண்றாரு?
திருமாவளவன் பல பேரை சொல்றேன், dmk, திருமாவளவன், பி இவரு நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் உங்க ஜாதியை தானே தூக்கிட்டு வரீங்க. நாட்டுக்கு என்ன சொல்றீங்க? என் ஜாதிக்காரனுக்கு ஓட்டு போ, என் ஜாதி கூட்டம் இவ்வளவு இருக்குன்னு திரும்ப தொல் திருமாவளவன் காட்டினாரா இல்லையா? காட்ட வேண்டிய அவசியம் என்ன? சீட்டு ரெண்டு வேணும், ரெண்டு சீட்டு வேணும், அதுக்கு தானே இவ்வளவு கூட்டம்.
ராமர் கோயில்ல எதுக்கு சார் பெரும்பான்மையா இந்துக்களை வந்து நிலைநாட்டுனாங்க?
அது வந்து கடமைங்க, அது ஐநூறு வருஷ போராட்டம். அது
அதே மாதிரி அவங்களுடைய உரிமையை அவங்க சொல்றாங்க.
உரிமை தான் ஆல்ரெடி கொடுத்தாச்சுங்க. என்னென்ன உங்களுக்கு கொடுக்கணும்? இப்போ நீங்க கொடுத்ததை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றேன் நான். படிங்க, நல்லா படிங்க, வம்பு வளர்க்காதீங்க, சண்டை போடாதீங்க. புத்தரை கையில் எடுத்துட்டீங்கல்ல, புத்தர் தானே உங்களுக்கு, அம்பேத்கர் தானே. அம்பேத்கர் சண்டை போட சொல்ல, புத்தர் சண்டை போட சொல்ல, மேல்நிலைக்கு வா, அறிவை வளர்த்துக்கோ.
அப்ப ராமர் சண்டை போட சொன்னாரா? பாபர் மசூதியை இடிக்க சொன்னாரா?
அவரும் சொல்லியா? அவரும் சொல்லவே இல்லையா?
அப்புறம் ஏன் இதெல்லாம் இடிச்சாங்க?
அவர் நீங்க எங்க வந்து இடிச்சிங்கல்ல, பதிலுக்கு இடிப்போம். இடிச்சிங்க, இடிச்சோம், இடிச்சிங்கல்ல, இடிக்கலன்னு சொல்ல சொல்லுங்க. இப்பவும் புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்களே காசியில இடிச்சதுக்கு உள்ள சிவன் இருக்கானே. அதனால அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? எல்லா அரசாங்கமும் ஒன்று பண்ணுது, சிறுபான்மையினரை கை தூக்கி விடுறதுக்கு அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து ஆரம்பிச்சு அதை நடைமுறைப்படுத்துறது பிரமாதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, சின்னவங்களை பெரிய ஆளாக்குன்றது அது வந்து லா. அப்பதான் இறைவனே சந்தோஷப்படுவார். ராமரே எப்ப சந்தோஷப்படுவார் தெரியுமா? சின்னவங்களுக்கு கை தூக்கி விட்டாதான்.
அது பிஜேபிக்கும் தெரியும். அதற்காக நீங்கள் அவங்கள சங்கின்றதும் கிண்டல் பண்ணுறதையும் அவன் பொறுத்துக்கிறதெல்லாம் இப்போ தாண்டிட்டான். இனிமேல் நீங்கள் அவங்கள கிண்டல் பண்ண முடியாது. இது வரைக்கும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தீங்க.
இல்ல, ஒரு பக்கம் அண்ணல் அம்பேத்கருடைய கருத்துக்களை சொல்றீங்க, இன்னொரு பக்கம் பெரியாரை விமர்சிக்கிறீங்க. ஆனா விஜய் அவர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு மேடையில பேசும்போது அம்பேத்கர், பெரியார், காமராஜ்ன்ட்டு இவங்க மூணு பேரை தான் நிலைநிறுத்தி பேசுறாரு.
நான் ஆல்ரெடி என்னோட பேட்டியில் நான் ஈவே ராமசாமியை நான் தவிர்த்துட்டு தான் பேசினேன். அது என்னோட கொள்கை. அதை அவர் ஏற்றுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையா?
இல்ல, அப்ப அவருடைய கொள்கை என்னவா நிலைநாட்டு நிலைநாட்டப்படுதுங்க?
அவருக்கு வந்து காமனாக தான் தெரியுது, காமனாக தான் இருக்கார். அவருக்கு வந்து இப்போ ஒருத்தர் வராருன்னு வச்சுங்களேன், ஒரு காலகட்டத்தில் இருந்தது, சினிமாலே இருந்தது, இப்போ அது திருப்பி வந்துருச்சு. என்னென்னா, ஒரு பெரிய டைரக்டர் யார் வந்து சான்ஸ் கேட்டாலும் முதுகை தடவுவார், தடவி பார்ப்பார். என்னென்னா பூணூல் போட்டிருக்கானான்னு பார்த்துட்டு வாய்ப்பு கொடுக்குறது. அது ஒரு காலம் இருந்தது.
பூணூல் போட்டிருந்தா கொடுப்பாரா?
போட்டிருந்தா கொடுப்பாங்க. ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் டீம் அது. இன்னைக்கு வேற டைரக்டர்ஸுங்க உள்ள போந்து அவங்க ஜாதியில் இருக்கவனுக்கு தான் அசிஸ்டன்ட் டைரக்டர் நடிக்கிற வேலைன்னு எல்லாம் தொடருது. யாரும் இங்கே யோகியம் கிடையாது. எல்லாம் அவங்கவுங்க லெவலுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது தப்பு பண்ண தயாராக இருக்காங்க. ஓகே, யாரும் இங்கே புண்ணியம் அப்படியே சத்தியவான்லாம் கிடையாது. அதனால எனக்கு திரு விஜய் அவர்கள் இவ்வளோ பீக்கில் இருக்கும்போது துணிஞ்சு இறங்குறாருன்னும் போது அவர் காமன் பார்வை தான். இப்போ அவர் வந்து இந்துக்களை காப்பாற்றணுங்கிறது அவரோட மோட்டிவேஷனாக இருக்காது. கிறிஸ்டினா அப்பா இருக்காரு, நான் ஜோசப்பா இருக்கிறேன், அதனால கிறிஸ்டின்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுன்றதும் இருக்காது அவருக்கு. அவருக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு, ஒட்டுமொத்தமாக தமிழர்கள், குறிப்பாக இளைஞர்கள். இளைஞர்கள் எங்கே போனாலும் கூட்டம் கூட்டமாக வந்து நிற்கிறானுங்களே, அது பார்க்கும்போது நமக்கு ஒரு என்னடா இவங்களுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு வருங்க. அது
இல்ல, அப்ப ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி அப்புறம் திமுக அதிமுகவில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் அணியை தனியா இருப்பாங்கல்ல, அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாக்கு நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு விஜய் அவர்கள் பக்கம் திரும்ப வாய்ப்பு இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். ஏன்னா சீமான் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. சீமான் வந்து வாய் தான், ஓகே, வாய் வாத்தியார் அவர் பேசுவார்னு தெரிஞ்சு போச்சு. அது ஒரு லெவலில் போர் அடிச்சிடும். ஓகே, dmk அரசியல் வந்து டோட்டலாக வந்து தன்னுடைய குடும்பம், கலைஞர்னா பேரன் வந்துடுவார், துரைமுருகன்னா அவரோட பையன் வருவார், அதே மாதிரி அங்கே யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க பையனுக்கு சீட்டு. புதுசாக ஒருத்தர் நுழைய முடியாது. அப்போ இளைஞர் தெரிஞ்சிருவானா இல்லையா? இது வந்து அவங்க அவங்க சொந்தக்காரங்களா ஆண்டுகிட்டு இருக்கானுங்க, வேணாம் அப்படின்ற மூடுக்கு வந்துட்டாங்க. இந்த பக்கம் admk போனீங்கன்னா உச்சக்கட்ட குழப்பம், யார் தலைவர்னே தெரியல, தனித்தனியாக பிரிஞ்சு கிடக்குது. ஓகே, இப்போ இப்போ இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு தான் திரு விஜய் வந்திருப்பார். சும்மாலாம் விஜய் வந்திருக்க மாட்டார். ஒரே ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை. ஆளும் அரசிட ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் உண்டு. சரி, எதிர்கட்சியாக நிற்கிற admk வந்து ஓட்டு அறுபத்தொம்பது பேரோ எழுபத்தஞ்சு பேரே வச்சிருக்காங்க எம்எல்ஏக்கள், ஒன்றும் வாயை திறக்கிறது இல்லை. அண்ணாமலைன்னு ஒருத்தர் இல்லைன்னா நாட்டில் என்ன நடக்குதுன்னு வெளியே தெரியாத அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ முழுக்க முழுக்க குரல் கொடுக்கறதுன்னா அண்ணாமலை தான் கொடுத்துட்ருக்காரு. ஓகே, அந்த அண்ணாமலை எந்த மனசுல வச்சுக்கிட்டு அவர் முன்னாள் மலையா எல்லா இடத்துலையும் அண்ணாமலை வந்து நிற்கிறார் இல்லையா? அதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு ஒரு வாட்டி அவர் ஜெயிச்சு வந்தால் தான் தெரியும்.
அப்போதான் ஓ இவர் பரவாயில்லப்பா சொன்ன மாதிரி தான் இருக்காருப்பா அப்படின்னதுக்கப்புறம் இருக்கலாம். இல்லை இவரும் அப்படிதானா அப்படியும் இருக்கலாம், அது தெரியல. அது ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் தான். இங்கே விஜய் அவர்களுக்கு வந்து நம்ம கவனிக்க ஏன் கவனிக்க வேண்டியது இருக்குன்னா அவருடைய கேரக்டர். எனக்கு நான் பர்சனலாக ஒரு டைரக்டராக அவரோட ட்ராவல் பண்ண ஒரு பர்சன், ஏன் அவர் வந்தால் நல்லதுன்னு நினைக்கிறேன்னா, அஃப்கோர்ஸ் ரஜினி சார் வரணும்னு நினச்சேன், ஆன்மீகத்துக்காக நான் நினச்சேன். ஏன்னா ஆன்மீகம் வந்துட்டால் மக்கள் வந்து ஓரளவுக்கு அவங்க தன்னைத்தானே அனலைஸ் பண்ணிக்கிட்டாங்கனாலே இங்கே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும்ன்றது என்னோட இது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ரஜினி சார் வரல. சரி ஓகே அடுத்து யாருப்பா அப்படின்னு நான் தேடிட்டு இருக்கேன். தேடிட்டு இருக்கும்போது ஓகே ஏதோ அண்ணாமலை ரைஸ் ஆகி வராரு அப்படின்றது இது. ஆனால் அண்ணாமலை எல்லா இதயங்கள்லையும் போய் உக்காந்துருக்காருன்னா அது முடியல. அது it is it will take long time. கருணாநிதிங்கிற அந்த கட்சி நாற்பத்தெட்டில் வந்து வெளியே வராங்க. கிட்டத்தட்ட அறுபத்தேழு வரைக்கும் ஒரு எம்ஜிஆரை வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க. எம்ஜிஆர்னு ஒருத்தர் இல்லைன்னா dmk கிடையாது, தெரியுமா உங்களுக்கு? எம்ஜிஆர் தான் அங்கே தேவைப்பட்டாரு, திருப்பி அந்த பர்சனாலிட்டி தான் தேவைப்படுது. அது மாதிரி திரு விஜய் அவர்களுக்கு அவருடைய ஆல்ரெடி ஃபேம். இன்னைக்கு நீங்கள் அதுக்கெல்லாம் ஒரு டிவி ரொம்ப முக்கியமான காரணம். டிவியில் வந்து நீங்கள் ஆன் பண்ணாலே வந்து எந்த சேனல்லையும் ரஜ எப்படியாவது விஜய் வந்து ஒரு ஆட்டத்தை போட்டுருவார் இல்லையா? ஸோ அப்போ அந்த ஒரு ஒரு ரெண்டு வயசு குழந்தையிலேருந்தே அதை வந்து இப்போ பார்த்து நீங்களாம் கூட அப்படி தானே பார்த்து வளர்ந்துருப்பீங்க இல்லையா? ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா நம்மள அறியாமல் ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு அவருக்கும் திரு அஜித் அவர்களுக்கும் வந்துருச்சு. அஜித்தோட போக்கு வந்து வேற, அவர் மைண்ட் செட்டு வேறையா இருக்கு. மேபி விஜய் வந்ததுனால நாம ஏன் வரக்கூடாதுன்னு அவரையும் யாராவது தூண்டி விடலாம், அவருக்கே தூண்டுதல் வரலாம். அது அது செகண்ட். ஆனால் வந்தவர் என்ன பண்ண போறாருன்னா நிச்சயமா ஜெயிப்பார். ஏன்னா சூழ்நிலை அவருக்கு ஃபேவரா இருக்கு. அதனால அவர் எடுத்த முடிவு சரியான முடிவு, அவர் கொடுத்த அறிக்கை போற்றக்கூடிய அறிக்கை.
இன்னைக்கு அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியோட இன்னைக்கு வந்துட்டாரு. வந்த பிறகு இதுக்கப்புறம் அவரை சந்திக்கக்கூடிய சூழல்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே அவருக்கு என்ன மாதிரியான ஒரு பிம்பத்தை கொடுப்பாங்க? லைக் அவரு அவருடைய ஜேர்னி இதுக்கப்புறம் என்னென்ன பிளஸ் எல்லாம் இருக்கும், என்னென்ன மைனஸ் இருக்கும்?
அவர் அவரோட டிக்னிஃபைடு மாறாம ஆயிரம் கேள்வி கேட்டால் ஒரே பதில் சொல்லுங்க போதும் மக்களுக்கு. நீங்கள் இன்னொன்று தெரியுங்களா, பேச்சோட மௌனம் தான் பெருசு. நீங்கள் மௌனமாக இருந்தீங்கனாலே அதை ஆயிரம் பதில் சொல்லும்.
அது விமர்சனமாகாதா சார்? கேள்வி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, இக்னோர் பண்றாங்கன்னு.
ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது. பேச தேவையில்லை. பேசுகிறவன் வந்து என்றைக்குமே வேலை செய்ய மாட்டான். ஒரு கம்பெனிலேயே பாருங்க,
அண்ணாமலை கூட தான் சார் நிறைய பேசுறாரு, சீமான் கூட தான் நிறைய பேசுறாங்க.
நான் அதனால தானே அவங்கள இன்னும் ஒத்துக்கலன்னு சொல்கிறேன்னு. நான் நான் எங்கே ஒத்துக்கிட்டேன்னு சொன்னேன்னா, இப்போ நான் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லி அண்ணாமலையும் சொல்ல போராடிக்கிட்டு இருக்காங்க, ட்ரை பண்ணுறாங்க. இவரை ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா இவர் வீட்டில் ஒரு ஒன் ஆஃப் the person ஆகிட்டார். அது அவருக்கு கிஃப்ட் அது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பர்சன் பேச வேணாம். நீங்கள் ஒரு ஒரு கிளியர், நான் வந்தால் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறத மக்களுக்கு கடத்துங்க, நியாயமாக கடத்துங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு கதை விஜயசாந்திக்கு பண்ணேன். ஒரு தேர்தல் செலவே பண்ணாமல் தேர்தல் நடத்துங்கன்னு ஒரு தேர்தல் அதிகாரி வந்து சொல்லுவாங்க. விஜயசாந்திக்கு நான் எழுதின கதை. எல்லா அரசியல் கட்சியும் கத்தும், எப்படிம்மா அது பாசிபிள், அறிவு இருக்கா அவனுக்கு, சும்மா நீ டேபிளில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்னு. நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி அஞ்சு மூணு அந்த காலகட்டம். அப்போ தான் மின்னஞ்சல்லாம் வருது.
அவங்க வெறும் இமெயிலேயே அவங்க என்ன பண்ண போறாங்கன்றதை சொல்லி ஜெயிக்கிற மாதிரி நான் கதை பண்ணேன். இன்னைக்கு எல்லா இளைஞர்களுக்கும் எல்லார் கையிலையும் மொபைல் வந்துருச்சு. நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஒரு அமெரிக்காவில் நடக்கிற தேர்தல் இருக்கு இல்லையா, அது அந்த ஸ்டைலுக்கு போயிடுங்க. பேசாதீங்க, வரிஞ்சு கட்டிக்கிட்டு வேட்டியை கட்டிக்கிட்டு தேவையில்லை. எனக்கு அதெல்லாம் வேணாம். எனக்கு என் தமிழ்நாடு நல்லா இருக்கணும். தமிழனோட பெருமையை இந்தியா பேசணும், உலகம் பேசணும்.
களத்துக்கு இறங்கி போனா தானே மக்கள் அங்க என்னென்ன என்னென்ன சிக்கல்களை சந்திக்கிறாங்கன்னு தெரியும்.
தேவையே இல்லை. அது அது ஆல்ரெடி போயிட்டு இருக்காரு. நீங்க அந்த அளவுக்கு போங்க, அந்த அளவுக்கு போங்க. நீங்க அதே வேலையா சுத்திக்கிட்டு டெய்லி அங்க போயிட்டு கூட்டம் போட்டுக்கிட்டு உங்களுக்காக தான் பேசுறேன் உங்களுக்காக தான் பேசுறேன், அந்த அரசியல் வேண்டாம். திரு விஜய் அவர்களுக்கு அந்த அரசியல் வேண்டாம். அவரு அரசியலுக்கு நுழைஞ்சாருன்னா டிக்னிஃபைடு, ஏ வேற யாருக்கியா அப்படின்னு சொல்லணும், வேற யாருக்கியா அப்படின்னு சொல்லணும். அந்த கரை வேட்டியை கட்டிக்கிட்டு கூட்டம் கூட்டமாக போய்கிட்டு எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி கடைங்களில் வசூல் பண்ணுறது, அந்த ஸ்டூப்பிட்லாம் பண்ணக்கூடாது. ஒரு புது அரசியல், செலவே பண்ணாதீங்க, செலவே பண்ணாதீங்க. தோத்தாலும் பரவாயில்ல, புது அரசியலை காட்டுங்க, உங்க முகத்துக்கான வலிமையை காட்டுங்க. யாரையும் செலவு பண்ண விடாதீங்க. என்ன நியாயமா ஒரு கட்சி ஒரு தேர்தலில், ஒரு சட்டசபை தேர்தல், அந்த காலத்தில் என்னங்க செலவு பண்ணாங்க? என்ன செலவு பண்ணாங்க? ஏது வருமானம்? இப்போ வந்தது தானங்க. dmk வந்து கொள்ளையடி, பாதியை கொடு, பாதியை நீ வந்து சுவிஸ் பேங்க்ல போடு, உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் கொண்டு போய் போடுன்ற கலாச்சாரத்தை கொண்டு வந்தது இந்த நாடு தானே.
இல்ல இந்த dmk மட்டும் தான் பண்றாங்களா சார்?
இந்த ஆரம்பிச்சதுங்க, ஆரம்பிச்சது இது.
அதிமுக பண்ணலையா?
நம்ம ஆரம்பிச்சதை தான் பிடிக்கணும். நோயோட நோயோட அதான் சொல்லுவார் வள்ளுவர் சொல்லுவார், நோயோட ஆரம்பத்தை பிடிம்பார், அதை சரி பண்ணும்பார். அது மாதிரி ஊழலுக்கான ஆரம்பமே அவர் தானே, அவங்க தானே, dmk தானே. அதனால நம்ம அதை சொல்றோம். அஃப்கோர்ஸ் ஏடிஎம்கேவும் இருக்கு, யாரும் இல்லைன்னா சொல்ல. நீங்க பிஜேபிலையும் குற்றச்சாட்டு வைப்பீங்க, காங்கிரஸ்ல ஏகப்பட்டதை வைக்கலாம், அதெல்லாம் எல்லாருக்கும் இருக்கு, எல்லா கட்சியிலும் இருக்கு, எல்லா கட்சியிலும் இருக்கு.
நிறைய இருக்கு. எல்லா கட்சியிலுமே ஊழல் அப்படிங்கிறது இருக்கு.
அது ஏன் காரணம் தெரியுங்களா? காசு கொடுத்தாதான் திருப்பி வர முடியும்னு நீங்க மைண்ட் செட் பண்ணி காசை கொள்ளடிக்கிறீங்க. இலவசங்களை கொடுத்தாதான் ஓட்டு போடுவாங்கன்னு முன்னேற்றத்தை காட்ட மாட்டேங்கிறீங்க. முன்னேற்றத்தை காட்டுங்க. புது அரசியல் விஜய் பண்ணணும், அப்பதான் விஜய் பூசு. திருப்பி வந்து இதே மாதிரி பண்ணிக்கிட்டு நான் இலவசங்களே சொல்லக்கூடாதுங்க.
அகண்ட பாரதமும் இருக்கக்கூடாது, திராவிடமும் இருக்கக்கூடாது, தமிழ் தேசியமும் இருக்கக்கூடாதா?
தமிழ் தேசியம், தமிழ் தேசியம், தமிழ் தேசியம், அவரை விடுங்க.
சீமான் தானே பேசுறாரு.
சீமா லிஸ்ட்லேயே வரமாட்டாருங்க. விஜய்க்கு முன்னாடி லிஸ்ட்லேயே வரமாட்டார், அவரை விடுங்க. திரு விஜய் அவர்கள் இந்த மாதிரி எல்லாரையும் திட்டிக்கிட்டு, இப்போ விஜய் சீமானுக்கு என்ன, யாரா இருந்தாலும் திட்டு, அண்ணாமலை யாரா இருந்தாலும் ஃபைண்ட் அவுட் பண்ணு, ஒரு டெக்னிக் எடுத்துக்கிட்டாங்க. அண்ணாமலை என்ன பண்றாரு, குற்றவாளி யார் யார் புடி, ஏன்னா அவர் போலீஸா இருந்தவர், குற்றவாளியை தேடி தேடி பிடிச்சிட்டு இருக்காரு. சீமான் வந்து நல்லா பேசுவாப்புல, நல்லா வாய், நல்ல வாய் வாய்க்காரன் அவன், எனக்கு நண்பன் தான், அதனால உரிமையா பேசுறேன். அதை வச்சுட்டு எல்லாரையும் திட்டுறது, கிண்டல் பண்றது, கேலி பண்றது, அசிங்கப்படுத்துறது, அது அவரோட அரசியல். இது ரெண்டுமே இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். நீங்க அவங்க என்ன பண்ணாங்க, நீ என்ன பண்ண போற, what you are going to do for people.
சொல்லு,
இல்ல அதுக்காக நான் இத பண்ணுவேன் அப்படிங்கிறது மட்டுமே போதுமானதுன்னு நினைக்கிறீங்களா? அதை தாண்டி அவங்க செய்யற தப்ப சுட்டி காட்டணும்.
போதும் போதும் போதும்.
சுட்டி காட்டினாதானே நமக்கு இருக்கக்கூடிய அந்த தைரியத்தை நம்ம வெளிப்படுத்த முடியும்.
அதுக்கே நேரம் போயிடுமா?
இல்ல எல்லாமேன்னு சொல்லல சார், ஒரு ஆளும் கட்சி மேல வைக்கக்கூடிய விமர்சனங்கள் தேவையான விமர்சனங்களை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்ல.
நான் இல்லை, அதுக்கெல்லாம் ஆள் இருக்குன்னு சொல்ல வரேன். அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு. இப்போ dmk என்ன தப்பு பண்ணாலும் பா பார்த்துக்கிட்டே இருந்து பிடிக்கிறதுக்கு நம்ம அண்ணாமலை சார் இருக்காரு, சவுக்கு சங்கர் இருக்காரு, இவங்க பார்த்துக்குவாங்க. இவங்களை வந்து காரி காரி துப்புறதுக்கு சீமான் இருக்காப்புல. அப்போ நீங்கள் இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், நீங்கள் அடுத்ததாக போங்க, நீங்களே இதே பண்ணாதீங்கன்னு சொல்ல வரேன். நீங்களும் அதை பண்ணாமல் வேற ஒரு ஆங்கிளில் தமிழ்நாட்டை பாருங்க, மக்களை பாருங்க, மக்கள்கிட்ட ஒரு அன்பை சொல்லுங்க, சண்டை போடாதீங்கன்னு சொல்லுங்க, யா உங்களை திட்டினா கூட கம்முன்னு இருங்கன்னு சொல்லுங்க. அதுதான் உங்களை வேறையா காட்டும். பதிலுக்கு நீங்க திட்டுங்க, விடாதீங்க அவனை அப்படின்னீங்கன்னா,
இல்ல ஒருவேளை நடிகர் விஜய் இதுதான் என்னுடைய கொள்கைகள், இதுதான் என்னுடைய ஐடியாலஜி கட்சிக்கு வந்த பிறகு அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய படி அது அதன்படி ப்ராப்பரா நடந்துகிட்டு இருக்காரு. பட் அவருடைய ஒரு சில ரசிகர்கள் தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லியோ திரைப்படத்தினப்ப வந்தபோது வந்ததை நம்ம பார்த்தோம். ஒரு அம்மா வந்து விமர்சனம் வைக்கிறாங்க, அந்த விமர்சனத்துக்கு எதிராக கீழே கெட்ட கெட்ட வார்த்தைகள்ல கமெண்ட் போடுறது அப்படின்னு. சோ இந்த மாதிரியான ஒரு சில ரசிகர்களால விஜயுடைய கட்சிக்கோ இல்ல அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கோ அவப்பெயர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
நான் இதுதான் திரு விஜய் சார் அவர்களுக்கு நான் வந்து ஒரு வேளை நான் அவரை சந்திச்சேன்னா முதல்ல நான் இதை தான் சொல்லுவேன். அவங்களுக்கே தெரியுங்க. சி அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்கதை நான் கேள்விப்பட்டேன். அதாவது அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி கமெண்ட்ஸுங்களை போடாதீங்க.
ஆமா சொல்லியிருந்தாரு,
ஆமாம், அப்போது இதில் கூட பேசினார் அவர், அது நமக்கு தேவையில்லை, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஆடியோ லான்ச்சில் சொன்னார்.
ஆடியோ லான்ச்ல பேசியிருந்தார்.
ஸோ அதை மீறி சில பசங்க பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ஏஜுங்க, அந்த ஏஜ் துரு துரு துருன்னு இருக்குங்க. பதினெட்டு வயசு இருக்க அப்பா அம்மா சொன்னாலே கேட்காது அது. அந்த ஏஜ் அப்படிதான். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அதை மோல்டு ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குன்னு ஒரு டீமை வச்சு, ஒரு விங்கை வச்சு, ஒரு ஹெட்டை வச்சு, அது ஒரு ஒரு மைண்ட் சிக்கு தான் அது. என்னன்னா உங்களுக்கு சோஷியல் மீடியாவில் த தன்னுடைய தன் உள்ள ஒன்று இருக்குது, அந்த வன்மம் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அந்த வன்மத்தை எங்கேயாவது துப்பணும் இந்த மனம் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ டக்குன்னு அந்த நேரத்தில் எவனா ஒருத்தவன் மாட்டிக்குவான், அவனை வந்து திட்டி தீத்துறது, அப்பா அப்படின்னு ரிலாக்ஸாக இருக்கும் கொஞ்சம். அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் அவர் சரி பண்ணுவார் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் வேற அரசியல் நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்றது என் ஆசை. தமிழக மக்கள் அப்போ தான் உங்களை வந்து கவனிப்பாங்க. நீங்களும் வந்து எல்லா மாதிரி பண்ணீங்கன்னா எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி தான் ஆகிடும். வேற ஒன்று நீங்கள் பண்ணுறீங்கன்னா பசங்களையும் சரி பண்ணணும். ஏன்னா அவங்களுக்காக தான் நீங்கள் வரீங்க. அவங்க ரவுடியாகவும் பொறுக்கியாகவும் எதிர்காலத்தில் வந்து ஏற்கனவே இருந்த அவங்க அப்பா அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் வேற ஒரு டைனமிக் பர்சனாலிட்டியாக நீங்கள் வந்து காட்டணுன்றது தான் நம்ம ஆசை. மக்களும் அதான் பிரியப்படுறாங்க. அவர் ஒரு நல்ல ஆளாக இருந்து வழி நடத்துவார்ன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம இருக்கோம். இன்னும் ஒரு சில மாசங்கள்ல நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்பவே கட்சி தொடங்குறேன்னு சொல்லிட்டாரு. ஆனா நாடாளுமன்ற தேர்தல்ல நிக்க மாட்டோம், தேர்தல் முடிஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் எங்களுடைய முழு கவனமும் இருக்கும் அப்படின்ட்டு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் அவருடைய நோக்கம் அப்படின்னா இருபத்தி அஞ்சுல கட்சி தொடங்கலாமே அப்படின்ற விமர்சனம் பொதுவா வைக்கப்படுதுல்ல.
இல்லை, இப்போ எனக்கு தெரிஞ்சு சும்மா என்னோட அசம்ஷன் தான், விஜயகாந்த் சார் மேலே அவருக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்குது. எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் சாரோடைய கட்சி வந்து தேமுதிக ஏதாவது ஒரு கூட்டணியில் இருக்கும்.
அது எந்த ந- கூட்டணின்னு பார்த்து விஜயகாந்த் சார் அறிவிப்பாங்க அறிவிப்பாங்க.
கூட்டணி இன்னும் அறிவிக்கல, அறிவிக்க போறதா இருக்காங்க.
விஜயகாந்த் சாருக்கு ஒரு ஃபேவராக இவர் பண்ணாருன்னா எனக்கு நல்லதுன்னு எனக்கு தோணுது, அவருக்கு அது தோணும். தோணும்போது மேபி அந்த கூட்டணிக்கு செய்யலாம். ஏன்னா அரசியல் வந்தாச்சு, செய்யலாம், செய்யற திட்டமாக கூட இருக்கலாம்.
ஓ, தமிழக வெற்றி கழகமும் தேமுதிகவும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, சப்போர்ட் பண்ணுறது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏன்னா அந்த ஒரு கு- விசுவாசம், குரு விசுவாசம் மாதிரி. ஏன்னா எனக்கு அவர் பண்ணார், பதிலுக்கு நான் வந்த உடனே அவங்கள அவங்களோட வெற்றியிலேருந்து நான் என் வெற்றியை ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறது ஒரு பெருந்தன்மையாக இருக்கும். அவர் ஒரு எங்கேயோ ஒரு இல்லை ஒரு அஞ்சு சீட் நிற்கிறாரு, அந்த கூட்டணி ஏதோ ஒன்று வச்சுங்களேன், செஞ்சால் மக்களுக்கு ரொம்ப விஜயை பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா விஜயகாந்த் மேலே இப்போ ஒரு பெரிய லவ் வந்துருச்சு தமிழக மக்களுக்கு. அப்போது விஜயகாந்த் சாருக்கு யார் எது பண்ணாலும் அவங்களுக்கு பிடிக்கும் இப்போ. ஓகே, அப்படி ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு.
இல்ல, ஆனா விஜயகாந்த் சார் இருந்த வரைக்கும் அது ஓகே. இப்ப அவரு இறந்துட்டாரு. அதன் பிறகு கட்சியினுடைய கொள்கைகள் அப்படியே தான் இருக்குமா? அதுல ஏதாவது மாறுபாடுகள் இருக்குமா? அவர் இருந்த போது இந்தந்த கூட்டணி இந்தந்த கட்சிகளோடலாம் நான் கூட்டணி வைக்க மாட்டேன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. அந்த கட்சிகளோட மீண்டும் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இது எல்லாமே எப்படி எடுத்துக்க முடியும் நம்மளால?
அதாவது மேடம், தேமுதிகன்றது விஜயகாந்த் சாவறதுக்கு முன்னாடி ஒன்று, அதாவது எப்படி ஜீசஸ் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னால்னு ஒன்று ஆயிடுச்சு இல்லை, அது மாதிரி திரு விஜயகாந்துக்கு முன் தேமுதிக, திரு விஜயகாந்தின் மரணத்துக்கு பின் ஒரு தேமுதிகன்னு வேற ஒரு கண்ணோட்டம் இந்தியா பூரா வந்துருச்சு. யாருப்பா அது ஒரு பர்சனுக்கு இவ்வளோ கூட்டமா, ஊசி ஊசின்னு கேட்காத ஆளே இல்லை இந்தியா பூரா, might be all over the world. ஏன்னா இவ்வளோ கூட்டம் யாருக்கும் வரல, ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு பெரிய ஆளும் கிடையாது அவர், ரைட்? அப்போது அவருடைய மரணத்துக்கு அப்புறம் விஜயகாந்த் வேறையாக கன்வெர்ட் ஆகிட்டார் இல்லையா? அப்போ அந்த கட்சியில் இருக்கவங்களே அந்த மூடுக்கு வந்துருவாங்க. விஜயகாந்த் சார் மேலே மக்கள் இவ்வளோ மரியாதை இருக்காங்க, நம்மளுடைய கொள்கைகள் வேறு மாதிரி இருக்கணும், நம்ம நம்மளுடைய ஆட்டிடியூட் வேறையாக இருக்கணும், பசங்களுக்கு வந்திருக்கோம், அந்த அம்மாவுக்கு வந்திருக்கோம் இல்லையா, கட்சியில் இருக்கவங்களுக்கு வந்திருக்கோம், ஸோ இன்னும் கொஞ்சம் அவர் சார் பேரை காப்பாற்றணும், நல்லது பண்ணி அவரை பெருமைப்படுத்தணும்னு ஏதோ ஒன்று வரும். மேபி அவங்க அந்த ஆங்கிளில் இருக்கும்போது திரு விஜய் அவர்கள் சப்போர்ட் பண்ணாருன்னா தப்பாக இருக்காத.
எல்லாமே பேசிட்டோம்னு நினைக்கிறோம். நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா சார் கடைசியா?
ஒன்றும் இல்லை, இப்போ ரஜினி சூப்பர் ஸ்டாருடைய படம் வந்து ரிலீஸ் ஆகுது, லால் சலாம். தோனி இல்லைன்னா கிரிக்கெட் இல்லை, ரஜினி இல்லைன்னா நல்ல படம் இல்லை, அப்படி ஒரு பஞ்சு வந்தது. அதனால் அதை சொல்லணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அதே மாதிரி லால் சலாம் மிகப்பெரிய வெற்றி அடையலாம், மக்கள் போற்றலாம், நூறு நாள் ஓடலாம், மீண்டும் நான் தான் சூப்பர் ஸ்டார்னு ரஜினி ப்ரூவ் பண்ணலாம், இத்தனை குவாலிட்டியோட அந்த படம் அமையலாம். அப்படி அமையிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நிச்சயமா தொடர்ந்து அடுத்த நேர்காணல இன்னும் நிறைய பேசுவோம்.
எஸ்.
நேரத்திற்கு நன்றி சார்.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
தன்னானே தன்னானே.